கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லாரையும் இயேசுவை தேடி என்ற இந்த பாட்காஸ்டுக்கு அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். March third two thousand twenty த்ரீயின் Seyalmuraiyin Aarambam என்ற தலைப்பின் கீழாக நம்ம பார்க்கலாம். உலக பிரகாரமா காலம் காயங்களை ஆற்றும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நிறைய நேரங்கள்ல மற்றவர்களுடைய வார்த்தையினால செயல்னால நம்ம காயப்பட்டிருக்கலாம். இதை சமாளிக்க நீண்ட நேரம் எடுக்கும் என்று நினைக்கிறேன். ஆனால் ஒரு நாள் நான் மன்னித்து விடுவேன். ஆனா அது என்னைக்குன்னு எனக்கு தெரியல அப்படின்னு நீங்க ஒரு வேளை சொல்லலாம். நீங்கள் காயப்பட்டிருக்கும் போது அதிலிருந்து குணமடைவது என்பது ஒரு சில மாற்றங்கள் உங்க உள்ளுக்குள்ள நடைபெறதுனால அந்த காயங்கள் ஆறுறதை நீங்க பார்க்க முடியும். பிரச்சனை என்னவென்றால், நிறைய பேர் நினைக்கிறாங்க முதலாவது காயங்கள் முழுமையாக ஆற வேண்டும், அதாவது மனதில் உள்ள வலிகள் அது முற்றிலுமாக மாற வேண்டும் வரை மாறும் வரும் வரை காத்திருக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். முன்பு மன்னிக்க வேண்டும் என்பதை தெரிந்தெடுப்பதில்லை. முதலில் குணப்படுதல் வரும், பின்பு மன்னிக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். ஆனால் உண்மை என்னவென்றால் இதற்கு நேர்மாறானதுதான். குணமாகும் செயல் மன்னிப்பதிலிருந்து தான் தொடங்குகிறது. தேவனுடைய கிருபையினால் மன்னிக்க நீங்க தேர்வு செய்யுங்க. பின்னர் வலியிலிருந்து குணமடைதல், உறவை மீட்டெடுத்தல் போன்றவை தேவன் உங்களுக்கு அருள் செய்வார். உங்கள் கடந்த கால வலியிலிருந்து குணமடையும் குணமடையும் செயல்பாட்டை தொடங்கலாமா? மன்னிக்க தேர்ந்தெடுக்கிறதின் நிமித்தம் இன்றே அந்த செயல்பாட்டை தொடங்கலாமே. இப்போ ஒரு சின்ன ஜெபம் பண்ணிடலாமா? நேசிக்கிற அன்பின் பரலோக தகப்பனே, அப்பா, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற யாராவது கர்த்தாவே மற்றவர்களால காயப்பட்டிருப்பாங்கன்னா அவங்கள முதலாவது மன்னிக்க அவங்க தெரிந்தெடுக்க நீங்க உதவி செய்யுங்க. முதலாவது மன்னிக்கவும், அதுக்கப்புறம் அந்த காயங்கள் ஆறுறதை அவங்க காணவும் தக்கதான கிருபைகளை தாங்க, அதற்குரிய கிருபைகளை நீங்க அருள் செய்யணும் என்று சொல்லி தாழ்த்தி அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசுவின் மூலமே ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென். இந்த குறுஞ்செய்தியை கேட்டதற்காக உங்களுக்கு நன்றி சொல்றேன். இது நான்சி டிமாஸ் வால்கமுத் என்பவருடைய சீக்கிங் ஹிம் ப்ரோக்ராமிலிருந்து மொழியாக்கம் செய்யப்பட்டுள்ளது. Thank you. God bless you.